Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, photoshop-இல் நம்ம வந்து pen tool வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். pen tool அப்படிங்கிறது வந்து photoshop-இல் முக்கியமாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல்னு சொல்லலாம். photoshop-இல் மாஸ்டர் ஆகணும்னா நம்ம கன்ஃபார்மாக pen tool வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். pen tool வந்து அவ்வளோ முக்கியமானது. நீங்கள் வந்து எடிட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபார்மாக pen tool வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். pen டூலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து photoshop-இல் மட்டும்தான் பயன்படுத்த போகிறது இல்லை. Adobe Illustrator, After Effect இது எல்லாத்துலேயும் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து pen tool வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் photoshop-இல் அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி இந்த இமேஜை தான் நம்ம வந்து pen tool use பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் டூல்ஸ் பேனலில் pen tool நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் நிறையா டூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து pen tool இதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் டாப்பில் ஷேப், பேத், பிக்சல்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து பேத் இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து இமேஜுக்கு கீழேருந்து நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாகவே கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து pen tool வந்து நம்ம வந்து குயிக்காக கற்றுக்கணும்னா மினிமம் வந்து 1 மந்தாவது ஆகும். நீங்கள் வந்து நிறையா இமேஜஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து கற்றுக்க முடியும். ஒரு சில இடங்களில் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்டட் ஏரியா இருக்குது நமக்கு வந்து ஷோல்டருக்கு பக்கத்தில். இந்த மாதிரி இடங்களில் நம்ம வந்து சின்ன சின்னதாக வைக்க தேவையில்லை. எந்த இடத்துல நீங்கள் வந்து முடிக்க விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் ட்ராக் பண்ணுங்கள். நமக்கு வந்து ரவுண்டட் ஏரியா மாதிரி வந்துடும். நம்ம வந்து pen tool use பண்ணி கட் பண்ணும்போது இந்த மாதிரி ரவுண்டட் ஏரியாஸ் நமக்கு வந்து நிறையா இது வரும். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த இடத்துல நீங்கள் வந்து முடிக்க விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து டூல்ஸ் வந்து அலைன் ஆகும். இப்போ நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து எண்ட் ஆயிரும். இப்போ நமக்கு வந்து தனியாக எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே வந்திருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட் அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து திரும்ப கட் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்பவும் கண்டினியூ பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து வளைவாக உள்ள எல்லா ஏரியாவிலையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஈஸியாகவே கட் பண்ணி எடுத்துக்க முடியும். நீங்கள் தப்பு பண்ணிட்டாலும் கண்ட்ரோல் ஆல்ட் இஜெட் இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து அன்டூ ரீடூ ஆயிரும். நீங்கள் வந்து கொஞ்சம் பாயிண்ட்டை வந்து நீங்கள் வெளியே வச்சுட்டாலும் கண்ட்ரோல் கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி இடங்களில் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ண முடியும். ஸோ நமக்கு வந்து சின்ன சின்னதாக வைக்க தேவை இருக்காது லைனாக இருக்கிற இடங்களில்.
நீங்கள் வந்து கார்னர் பிளேசஸ் மட்டும் நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணுங்கள். எட்ஜஸ் எல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன இமேஜ் கிடைக்குதோ எல்லாத்தையும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து கற்றுக்க முடியும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் Ctrl+Enter நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து செலக்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் செலக்ட் அந்த மெனுவில் போங்க. செலக்டில் மாடிஃபை, மாடிஃபைல ஃபெதர் அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம வந்து ஃபெதர் வந்து 2 கொடுத்துக்கலாம். 2 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் Ctrl+J நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இந்த இமேஜை நீங்கள் வந்து டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து டூப்ளிகேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வந்து இந்த இமேஜை வேறு ஒரு டாக்குமெண்ட்டுக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே மூவ் பண்ணிக்க முடியும். ஃபைலில் நியூ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். சைஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் நீங்கள் கொடுத்துக்கோங்க. பேக்ரவுண்ட் கலரை நான் வந்து ப்ளூ கலரை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இமேஜ் நான் வந்து காப்பி பண்ணி இதில் நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஆல் கொடுத்து நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். இதில் நான் அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஹேர்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் கலர் இருக்குது. நீங்கள் எரேசர் டூல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒப்பாசிட்டியை கம்மியாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து லைட்டாக எரேஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆயிரும். இப்போ நான் வந்து எரேஸ் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து டெக்ஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து tamil tutorials world நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து pen tool வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு இமேஜை நம்ம வந்து pen tool use பண்ணி நம்ம வந்து தனியாக கட் பண்ணி பேக்ரவுண்டையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.